ஏய் போ. ஏய் போ. டேய்.
எல்லாம் தண்ணி குடிக்குதுங்கம்மா. தொடக்கூடாது. டேய் டேய், இங்கிட்டா இங்கிட்டா. வேணாம் வேணாம், அம்மா ஃபோட்டோ எடுக்கிறேன்.
நான் போட்டோ.
ம். அது ஒன்றை மாதிரி காலையில் டீயும் பிஸ்கட்டும் சாப்பிடாது. எல்லாம் பாரு, எதையாவது ஒன்று கடிச்சிட்டே இருக்கு பார்த்தியா? வந்திகா, ஒன்றை மாதிரி ஏதாவது கடிச்சிட்டே இருக்கு பாரு. இதை தூக்கிட்டு போயிடுவோமா நம்ம தோட்டத்துக்கு? ஆ, என்ன சொல்லு?
வீட்டுக்கு போலாமா? வீட்டுக்கு போறோமா? என்ன பாக்குறேன்?
எப்படி பார்க்குது? ம், கை வைக்கக்கூடாது.
நம்ம வீட்டுக்கு போலாமா? போ. தண்ணி போடு.
ம் ம் நீ அங்கே போகக்கூடாது, இங்கிட்டு வா. நாய் பக்கத்துல எல்லாம் போகக்கூடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இப்போ நான் வந்து அங்கே நம்ம வீட்டில் இருந்து இங்கே அக்கா வீட்டுக்கு வந்தேன். வந்ததுக்கப்புறம் அப்போ தான் நைட்டு வந்து காரை வச்சுட்டு இங்கிட்டு இறங்கி வரேன். வரங்குழியும் வீட்டுக்கு வரங்குழியும் பார்த்தீங்கன்னா, இவ வந்து அவந்திகா வந்து பக்கத்தில் வந்து ஒரு பூனை வளர்க்குறாங்க. அந்த பூனையை போய் இப்படி தொட்டிருக்கா, டப்புன்னு பரண்டி விட்டுருச்சு. கை கட்டுமா? இந்த பாருங்க, இந்த இடம்.
இந்த இடம்.
வண்டி வருமா?
வண்டி வருதா? சரி காட்டு. இந்த பாருங்க, இது வந்து இப்படி லைட்டாக கீறல் பண்ணி விட்டுருச்சு. அதை உடனே நான் வந்து ஆஸ்பத்திரி போயிடுவோன்ட்டு இங்கே ஒரு ப்ரைவேட் டாக்டர் இருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா 8:30 ஆயிடுச்சு. சரி ஜிஹெச் இப்போ இருக்காது அப்படின்ட்டு இங்கே ப்ரைவேட்டில் போயிட்டு கேட்டேன். இந்த வரேம்மா. அங்கே போனோடனே அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை இதுக்கு கண்டிப்பாக டிடி போடணும், நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் தான் அவங்க போடுவாங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அவந்திகா போகக்கூடாது இங்கிட்டு வா. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஆன்டிபயோட்டிக் போட்டாங்க ப்ரைவேட்டில். அப்புறம் இங்கே துவாக்குடியில் ஜிஹெச் இருக்குது அப்படின்னாங்க. சரி ஒரு எட்டு போவோம் அப்படின்னு மணி 9 ஆயிடுச்சு. ஆனால் டாக்டர் இருந்தாங்க ஓபியில். அப்புறம் பார்த்துட்டு உடனே டிடி போட்டாங்க. ஏன் இந்த பூனைக்கு வந்து உடனே போடுறாங்க அப்படின்னா, ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி தான் வந்து ஒரு பையன் வந்து இறந்துட்டாங்க பூனை கடிச்சு.
வண்டி வந்துட்டு.
போ வரேன் போ வரேன், ரேபிஸ் நோயால். அதனால் கண்டிப்பாக போட்டே ஆகணும்னு இப்போ எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் கம்பல்சரி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நான் வந்து அதான் அவந்திகாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். போய் ஏறு ஓடு. சரி பிரியங்கா போய்ட்றேன். இங்கே பக்கத்தில் வந்து துவாக்குடி இருக்குது. அங்கே வந்து நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் வந்து போட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ப்ரைவேட்டில் போய் அவங்க வந்து ஆன்டிபயோட்டிக் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் வந்து அங்கே ஜிஹெச் போய் தான் வந்து பண்ணணும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் நாங்கள் இங்கே 9 மணிக்கு வந்தோம். ஆனால் டாக்டர் இருந்தாங்க. உடனே டிடி போட்டாங்க. இப்போ நாளைக்கு காலையில் 8 மணிக்கு வாங்கன்னாங்க. இப்போ 8 மணிக்கெலாம் வந்தாச்சு. இப்போ வந்து நோட்டு போட்டு வந்து இது பண்ணுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. என்ன நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் வந்து சில விஷயங்களை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும். சில நேரங்களில் அது நமக்கு எவ்வளோ கை கொடுக்குது பாருங்கள். பூனை அப்படின்னா நம்ம வந்து நார்மலாக வந்து வேணான்னு சொல்லிட்டு விட்டுருப்போம் இந்நேரம். இப்போ அந்த ஒரு வீடியோ வந்து எல்லா இடத்துலையுமே பரவி இருக்கு. ஒரு பூனை பரண்டி கடித்து அதன் மூலயமா ரேபிஸ் நோய் வந்து அந்த பையன் இறந்துட்டான்றதுனால இப்போ எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே கண்டிப்பாக டிடி போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்கள் வீட்டு குழந்தைங்கள் இதை ஏதாவது பரண்டிடுச்சு இல்லை பல்லு பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஜிஹெச் போயிட்டு நீங்கள் வந்து டிடி போடுங்க. அவங்க வந்து ஒரு 4 இன்ஜெக்ஷன் போடுறாங்க. போட்டிங்கன்னா தான் ஒரு முன்னாடியே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், ஒரு தற்காப்பாக பண்ணிக்கலாம். ஸோ சாதாரணமாக விடாதீங்க. அதே மாதிரி வீட்டில் நாய்க்குட்டி பூனைக்குட்டிலாம் இருந்துச்சுன்னா குழந்தைங்கள கொஞ்சம் தள்ளி வைங்க, சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. நான் மோஸ்ட்லி விட மாட்டேன் நாய்க்குட்டி பூனைக்குட்டி இந்த மாதிரி. நாங்கள் வாங்கின 2 நாய்க்குட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கின 2 நாளில் போய் இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம். 2 குட்டிக்குமே 1500 ரூபான்னு. ஸோ அது இன்ஜெக்ஷன் போட்டாலுமே ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு இடத்துல பரண்டிட்டாலும் நம்ம நினைக்கிறோம் இன்ஜெக்ஷன் போட்டாச்சு ஒன்றும் ஆகாது பரவாது அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஊசி போடணுமா. ஓகே, இப்போ நாங்கள் போயிட்டு டாக்டரை போய் பார்த்துட்டு வரோம்.
2 ஊசி போட்டாங்க. டாக்டர் பார்த்தோம், 2 ஊசி போட்டிருக்காங்க. அப்புறம் டேட் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து 4 ஊசி போடுவாங்க. ரேபீஸ்க்கு வந்து 4 போடுவாங்களாம். நாய் கேட்டுக்கு இந்த மாதிரி இதுக்கு. நாங்கள் வந்து ஆகஸ்ட் 6 ஊருக்கு போகிறோம். நல்ல வேளை ஆகஸ்ட்டுக்கு முன்னாடி டேட் வந்துருச்சு. இன்றைக்கி போட்டாச்சு. இன்னும் 3 ஊசி இருக்குது. எங்கே இருந்தாலும் வந்து போட்டுறணுன்னு இருக்காங்க. ஏறு ஏறு.
ஹாஸ்பிட்டல் முடிச்சுட்டு வந்த உடனே ஹர்ஷிதாவுக்கு வந்து ஹேர் கட் பண்ணுறதுக்காக வந்தேன். லாஸ்ட்டு ஒரு 2 வீடியோவுக்கு முன்னாடி ஹேர் கட் பண்ணேன்னு சொல்லி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாங்காக இருக்கிற ஹேரை வந்து கொஞ்சம் மாடர்னாக இருக்கட்டும் அப்படின்னு கட் பண்ணலான்ட்டு கொஞ்சம் ஷார்ட் பண்ணேன். ஆனால் அந்த ஷார்ட் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா அவளால் வந்து ஹேர் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது என்னென்னா ஃப்ரண்ட்லேயும் வருது. ஒரு போனி டெயில் போடலாம் அப்படின்னா போனி டெயிலும் போட முடியல. போனி டெயில் போட்டால் ஃப்ரண்ட்டில் வந்துடுது, சைடெல்லாம் வந்துடுது. அதனால் இது எனக்கு வேண்டாமா அப்படின்ட்டா. அதனால் எனக்கு ஷார்ட்டே இன்னும் கொஞ்சம் கட் பண்ணுங்க அப்படின்னவும் சரின்ட்டு இப்போதைக்கு எப்படியும் அவளுக்கு வந்து 1 இயரில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து ஜூனில் வந்து இது கட் பண்ணியிருந்தேன், டோரா மாதிரி கட் பண்ணியிருந்தேன். ஆனால் 1 இயரில் நல்லா வளர்ந்துருச்சு. சரி போ அது மாதிரி வளரட்டும் அப்படின்ட்டு திரும்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட்டாக கட் பண்ணியாச்சு. எப்படியும் மேபி 1 இயரில் அவளுக்கு வளர்ந்துரும் அப்படின்ட்டு கட் பண்ண வந்துட்டேன். அவளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அம்மா கொஞ்சம் ஷார்ட் பண்ணிட்டோமோ, ரொம்ப ஷார்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னுட்டு இருந்தேன். அப்புறம் வளர்ந்துருண்டா விடுடா அப்படின்னு சொல்லவும் அவளுக்கு வந்து மைண்டு சேஞ்ச் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம சின்ன குட்டிக்கும் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த 3 வருஷத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்லரில் வந்து ஹேர் கட் பண்ணுறேன். ஏன்னா இல்லைன்னா நானே தான் வீட்டில் ஃபுல்லாக கட் பண்ணுவேன். வெளியில் அவளை கூட்டிகிட்டு போனதில்ல. இந்த தடவை வந்து அவளுக்கு வந்து மஷ்ரூம் கட் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து அழகாக காமிச்சிக்குது. பல்லை காட்டினாலும் அழகாக காமிச்சிக்கும், ஹேருமே வந்து ரொம்ப அழகாக காமிச்சிக்கும். சரி கட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தோம். ஹர்ஷிதாவோட ஏஜ் என்ன, அப்புறம் அவள் வந்து ஏஜுக்கு அட்டன் பண்ணிட்டாளா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. பாப்பாவோட ஏஜ் வந்து 8 வயசு முடிய போகுது, 9 வந்து தொடங்க போகுது. ஏஜுக்கு இன்னும் அட்டன் பண்ணல. மேபி ஒரு 3 இயர்ஸ்க்கு மேலே வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா தேர்டு தான் அவளோட ஃப்ரெண்டு படிக்கிறா. ஆனால் ஏஜுக்கு அட்டன் பண்ணிட்டா. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா குழந்தைங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ இதை பற்றி நான் கண்டிப்பாக ஒரு வீடியோவில் சொல்லணும்னு நினச்சிட்ருக்கேன். ஒரு சிலரோட கமெண்ட் வந்து இது முக்கியமாக கமெண்ட்டாக வந்து சொல்ல சொல்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு வீடியோவில் ரொட்டீனில் கண்டிப்பாக இதை பற்றி ஏஜுக்கு எப்படி இருந்தால் நல்லாயிருக்குன்றதை நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தோட்டத்துக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து போவோம். ஆனால் எப்பயாவது ஒருக்கு தான் வீடியோ எடுக்கிறது. இப்போ வந்து அத்தை மாமாலாம் வந்திருக்காங்க. சரி அவங்களோட அப்படியே எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். இந்த கோழியை காமிச்சிருப்பேன். இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி போட்ட இடம், குப்பை. இதுவும் இதுவும் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி வந்து இதுலேயே இருந்துச்சு. அதை தூக்கி நாங்கள் அதில் வச்சோம். ஆனால் அதில் உட்கார மாட்டேன்ட்டு இதுலேயே உட்காந்துருந்துச்சு. இப்போ வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. எத்தனை குஞ்சுன்னு பார்ப்போம். என்னடி ஐயா அப்பாடி, ஐயோ கொத்துது பாருங்க. ஏய் எத்தனை குஞ்சு நான் பார்க்குறேன். ஒன்று ஒன்று காட்டுறா. இன்னும் பொரிக்கல. 3 குஞ்சு பொரிச்சிருக்கு. இன்னும் மற்றதெல்லாம் இருக்குது. 3 குஞ்சு தான் பொரிச்சிருக்கு, இன்னும் மற்றதெல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு கோழியை விட்டுக்கிட்டு இருக்கான். அவங்க வந்து எங்கள் அத்தை மாமா, அம்மாவோட தம்பி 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 ஒய்ஃபு. அவங்க என்னையா என்ன வரையா? மழை வர மாதிரி இருக்கு, ஆனால் சரியா மழை வரல.
இந்த டெய்லி ஃப்ரெஷ் மாவு பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா யாரோடதுன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். ஆக்சுவலாக வந்து அவங்கள வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி மலைக்கோட்டைக்கு முன்னாடி நான் வந்து பார்த்தேன். ஜஸ்ட்டு பார்த்து பேசிட்டு போயிட்டோம். அப்புறம் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காரில் சிக்னலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க ஆட்டோவில் போனவங்க உடனே இறங்கி நல்லா இருக்கீங்களா வனிதா அப்படின்னு சொல்லி அவ்வளோ பாசமாக பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அவங்க வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா உடனே ஆட்டோலேருந்து இறங்கி இருந்தாங்க மாவு அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வீட்டில் போய் சமைங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்க வீடியோ போடுங்க போட அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. நானாக என்னோடய இன்ட்ரெஸ்ட்டுக்காக நான் இதை வந்து சொல்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி மாவு வேணும் அப்படின்னா உங்களோட நம்பர் தரேன். நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி பிஸ்னஸாகவும் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரொம்ப நல்லா இருந்தது. இட்லி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? Okay, bye.